ஆசிய கண்டத்திலே கடவுளின் ஆசியும் இறைவனின் ஆசியும் அதிகம் உண்டு. பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு. தமிழ்நாட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பாருக்கள். பாருக்கள் முழுவதும் 1000 பேரில் ஒருத்தரை தவிர மீதி எல்லாம் அங்கே தான் இருக்கிறார்கள். அந்த கதை இப்போது வேண்டாம் நமக்கு. பார் கோடுகள் போல மனமும் QR கோடுகள் போல சிந்திக்கும் மூளையும் கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, ஒவ்வொரு QR குறியீடும் வேறுபட்டது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கொஸ்டினும் ரிப்ளையும் வேறுபட்டது, மாறுபட்டது. ரிக்வெஸ்ட், லட்சம் பேரில் ஒருவரே, லட்சத்தில் ஒருவர், லட்சியவாதிகளே நீங்கள். பர்சனாலிட்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பெக்ட் மூன்றும் கொண்டவர்கள் நீங்கள். QR கோடில் இருக்கும் மூன்று புள்ளிகளையும் ஸ்கேன் செய்யும் பொழுது மனிதர்களால் படிக்கக்கூடிய தரவு வடிவமாக செய்திகள் வருவது இன்றைய தொழில்நுட்பம். மூன்று புள்ளிகள் போல்தான் மனிதர்களுக்கும் மூன்று கோள்கள்: விதி, மதி, கதி, லக்கினம், ராசி, டேட் ஆஃப் பர்த். இவைகளின் தரவுகளின் அடிப்படையிலே நமக்கு ஆதரவு, அரவணைப்பு, தொழில், வேலை அமைகிறது. நவகிரகங்கள் ஒன்பதில் இம்மூன்றும் மிக முக்கியம். முக்கணிகள் போல. 1994இலே ஜப்பானிய நிறுவனத்தால் QR கோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. சில துறைகளில் பயன்படுத்தப்பட்டது. அப்பொழுது 40 ஆண்டுகள் தற்பொழுது அனைத்து துறைகளிலும் பரவி உள்ளது. குரு ஆறு, நீங்கள் அனைத்து துறைகளிலும் அனுபவம் இருந்தாலும் விஷயம் தெரிந்திருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். பனைத்துணை அளவு முன்னேற்றம் காண்பீர்கள். முத்திரை பதியுங்கள், காலடி படி பதியுங்கள், காலடி பதியுங்கள், முத்திரை பதிப்பீர்கள். QR கோடுக்கு முன்னோடி நார்மன் அண்ட் சில்வர் நிபுணர்களால் 1952ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது பார்கோடு. பார்கோடு இல்லாத பாரிலே இடமே கிடையாது. அங்காடிகளில் வாங்கும் பொருட்களின் மீதில் இருக்கும் இதனை ஸ்கேன் செய்தால் விலை, தரம் மற்றும் தயாரிப்பு எக்ஸ்பயர் டேட் இருக்கும். உங்களின் முன்னோடியோ நீங்கள் முதல் தலைமுறை. DNA மரபணுக்கள் உங்களிடம் இருக்கும். 1, 3, 6, 10, 15, 35, 5 பேர். உங்கள் அப்பா அவங்களது தந்தையாரோ 21 பங்கு, நீங்களோ 28 பங்கு, ஆக 84. நீங்களோ 28, உங்கள் அப்பா 21, உங்கள் முன்னோர்கள் 5 தலைமுறைக்காரர்கள் 35.
மொத்தம் 84 டிஎன்ஏக்கள் மரபணுக்கள் அறிவாற்றலை நிர்ணயிக்கும். 12இல் குரு பார்வை. விரைய செலவுகளால் குடும்ப செலவுகளை சமாளிக்க முடியவில்லை. ஏழரை சனி சென்றாலும் மழை போல் விட்டாலும் தூறல் நிற்கவில்லை. உங்களின் தாழ்வு மனப்பான்மையை விடுங்கள். ஆஞ்சநேயர் போல் உங்களின் திறமையை புரிந்து கொண்டு வழித்தடங்களிலே நடைபோடுங்கள். கண்ணாடியில் இருக்கும் கரைகள் பார்ப்பவர்களான உங்களின் முகத்துக்கு சொந்தம் இல்லை. அதை போலவே மற்றவர்களின் கமெண்ட்ஸ்கள் நயாண்டிகளை நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தினசரி ஒரு அனுபவம் கிடைக்கிறது. சுகமா இல்லை சோகமா என்பது உங்களின் சூழ்நிலையை பொறுத்தது. ஆம், மனநிலையை பொறுத்தது. தமிழ்நாடு கோவையைச் சேர்ந்த விக்னேஷ் என்ற சிறுவன் தனது ஆழ்ந்த யோகாசன பயிற்சி கலையினால் மிகவும் உயரத்தில் ஆஞ்சநேயர் போல் பறந்து பத்திரமாக தரையிறங்கினார். உலகறிந்த செய்தி இது. உலகம் வியக்கும் வண்ணம் ஆச்சரியமான செயல் புரிந்ததற்கு அவர் கூறிய காரணம், ராமாயணத்தில் அனுமார் இலங்கைக்கு கடல் மேல் பறந்து சென்றார். அனுமானின் செயல்தான் தீரச் செயல்தான் குழந்தை பருவத்தில் இருந்து அவருக்கு மனதில் பதிந்ததாகவும் அதையே யோகக்கலையாக கற்று முது இளமையில் இருந்து இப்பொழுது பருவத்தில் அனுமானாக பறக்கிறார். நீங்களும் உங்கள் திறமைகளை பயன்படுத்துங்கள். தலைகீழாக படித்தாலும் QR கோடு உண்மையே காட்டும். அப்படியே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆறாம் இடத்தில் குரு. எதையும் திருத்தமாகவும் நேர்த்தியாகவும் செய்வீர்கள். எந்த தீமையிலும் சிறு நன்மை உண்டு, எந்த நன்மையிலும் சிறு தீமை உண்டு. இதுவே குருவின் போதனை. உங்கள் அணுகுமுறையாலும் செயல்களாலும் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களை எதிரிகளும் பாராட்டுவார்கள். குருவோ 10இல் ஜீவனஸ்தானத்தை பார்க்கின்றார். ஆயக்கலைகள் 64 தெரிந்து கொள்ள ஆசைத்தான். ஆனால் மனதிலோ 1000 கவலைகள். 10இலே உள்ள குருவால் ஓய்வு இல்லை, வேலைப்பளு, உறக்கம் குறைகிறது. மே 1 முதல் குருவால் நிம்மதியாக இருக்கின்றீர்கள். 12ஆம் இடம் குருவின் பார்வை. மிகவும் செலவுகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, விரைய செலவுகளாக. சுபவிரயம், உடன்பிறப்புகள் வீட்டில் திருமணம், சுபகாரியங்கள் நடக்கின்றன. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குருவின் பார்வை. தம்பதிகளில் ஒருவர் பிராமிஸ் பேசுகிறார். தம்பதிகளில் ஒருவர் பேசுவது எல்லாம் பிராமிஸ், இன்னொருவர் பேசுவது எல்லாம் காம்ப்ரமைஸ். இங்கே வாஸ்தவம் ஒருவரிடத்தில், வேறு மற்றவரிடத்தில் சமாதானம். இப்படி குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் விடாமுயற்சி கொண்டவர்கள்.
உங்கள் விடாமுயற்சி யார் தந்தது? கடவுள் தந்தது. பிராக்டிக்கல் லைஃப் தந்தது அப்பாவின் தந்தை. பயிற்சி தந்தது அம்மாவின் தந்தை. நீங்கள் உங்கள் வேலைகளை நீங்கள் மட்டுமே செய்ய முடியும், வேறு யாராலும் செய்ய முடியாது. குரு பகவானை வணங்குங்கள். குரு பகவான் நிம்மதியை கொடுப்பார், கண்டிப்பாக கிடைக்கும். இது நிதர்சனமான.